இங்க வந்து இந்த படம் எதம்மா குறிக்குது? ஸ்டார் மாதிரி இருக்கு இல்லையா? இதை வந்து நீங்க என்ன செய்றீங்கன்னா, கிராஸ் ஆகாத கையை எடுக்காத வரையணும். யார் வரைவா? ஓடியா குயிக்கா வர பார்க்கலாம். சுறுசுறுப்பா வரையணும். இருமா, என்னம்மா? ஓ, இது தவறு, இப்படி வரையக்கூடாது இல்லையா? ரைட், அடுத்து இதுவுமே என்னது? இப்படி வரக்கூடாது. இதுவுமே என்னது? தவறு. அடுத்து யார் வரைவா? ஏய் சூப்பர். இப்ப வந்து என்ன ஆகுது? இது எந்த லைனுமே கிராஸ் ஆகல. கையை எடுக்காம கரெக்டா போட்டலாம். ஏய் சூப்பர், கை தட்டு. சூப்பர்.